உலகின் முதல் ஒலி, மூலாதார ஒலி, பிரணவ ஒலி இந்த பிரதேசத்தில் கால் வைத்ததிலிருந்தே நம்மை ஆட்கொள்ள ஆரம்பிக்கும். சந்தடி சப்தங்களை மீறி ஸ்ரீ காமாட்சி அம்மனின் அருள் ஒலி உருவாய் உள்ளங்களை ஈர்க்க ஆரம்பிக்கும். அப்படி ஓர் நாள் தவத்திற்கான இடத்தேடலில் அன்னைக்கு அமைந்த இடம் இந்த இடம். அம்ராரண்யம் என்று அன்று அழைக்கப்பட்டது. அம்ரம் என்றால் மாமரம், அரண்யம் என்றால் காடு. ஆம்ராரண்யம், மாங்காடு. அன்னையைப் போலவே பார்கவரும் மார்க்கண்டேய மகாமுனியும் தேடி தவமிருந்த தலம் இது. தவத்தலம், திருத்தலம், பிரார்த்தனை தலம். தவம் என்றால் என்ன? சகனம் சர்வ துக்கானாம் அப்பிரதீகார பூர்வகம் என்கிறார் ஆதிசங்கரர். துன்பம் வேறு, தவம் வேறு இல்லை. துன்பத்தை மனமுவந்து ஏற்றுக்கொள்வதே தவம். இரவை ஏற்றுக்கொண்டால் பகல் வரும், தவத்தை ஏற்றுக்கொண்டால் வரம் வரும். சிவசக்திகளின் லீலைகள் அனைத்துமே உயிர்க்குலம் வாழ்வதற்காக நடத்தப்படுகிற முடிவில்லாத திருநாடகம். திருநாடகத்தின் ஓர் அம்சமாக காமேஸ்வரனின் இரு கண்களையும் அம்பிகை பொத்துகிறாள். சூரிய சந்திரர்களான ஈசனின் கண்கள் அம்பிகையால் மறைக்கப்பட்டதால் அண்டங்கள், பேரண்டங்கள், அனைத்துலகங்களும் மகா பிரளயத்தில் மூழ்கின. ஈசனின் கோபத்திற்கு ஆளான அம்பிகை அவரின் சொற்படி தவம் செய்ய வந்த இடம், செய்த இடம் இந்த இடம், மாங்காடு. மாங்காடு ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோயில். தெற்கு முகமாய் உள்ளே நுழைந்தால் நமக்கு இடதுபுறம் கிழக்கு பார்த்த வகையில் மூலாதார மூர்த்தி ஸ்ரீ வரசித்தி விநாயகர் சந்நிதி. விநாயகர் சந்நிதிக்கு பிறகு மாபெரும் உட்பிராகாரம்.
பிராகார எல்லையில் கலைமகள், மலைமகள், அலைமகள் வீற்றிருக்கும் வசந்த மண்டபம். மலைமகளாம் ஸ்ரீ காமாட்சி அம்மன் இங்கு நெருப்பின் நடுவில் ஒரு காலில் தவமிருக்கும் காட்சி சுதை சிற்பமாய் கண்களை கொள்ளை கொள்ளும். வசந்த மண்டபத்திற்கு பிறகு வலப்பிராகாரத்தின் நடுவில் நவ கன்னிகைகள் சந்நிதி. இடவலமாய் நாகர்களுடன் கௌமாரி முதற்கொண்டு துர்கா வரையிலான 9 கன்னிகைகளுக்கான சந்நிதி இருப்பது இங்கொன்றுதான் என்பது சிறப்பு. ஈசனுடன் இணைதல் வேண்டி அம்பிகை தவமிருந்த தலமானதால் இத்தலம் பிரார்த்தனை தலம், நினைத்தது கைகூடும் புண்ணிய தலம். எண்ணம் ஈடேற வாரத்தில் ஏதேனும் ஒரு நாளில் எலுமிச்சை கனியுடன் அம்மனை தரிசித்து பின் அதே கிழமைகளில் தொடர்ந்து 6 வாரங்கள் வழிபட்டால் நினைத்த காரியம் கைகூடுகிறது. அன்னை தவமிருந்த திக்கு நோக்கிய கிழக்கு வாசல். எண்ணிய எண்ணம் ஈடேறியவர்கள் ஏற்றும் நெய் தீபம். அம்பாளித்தலத்தில் தவம் புரிந்து பின்னர் இதன் பயனாய் காஞ்சியில் மணந்து கொண்டமையால் கன்னிப் பெண்கள் வழிபட்டால் மணம் காண்பார்கள். புத்திரபாக்கியம் இல்லாதவர்கள் தொட்டில் கட்டி வழிபட்டால் வீட்டிலே குழந்தைக்கு தொட்டில் கட்ட அன்னை அருள் புரிவாள். மூலஸ்தானத்தின் நேர் பார்வையில் சிம்ம மண்டபம், பலிபீடம்.
அம்மையின் தவத்திற்கிறங்கி மணம் புரிய வரும் ஈசன் கீழே மாங்காடு தலத்தில் தன்னை பூஜித்து வந்த சுக்கராச்சாரியாருக்கு காட்சி கொடுத்து அங்கிருந்தபடியே அசரீரியாய் மணக்கோலம் காண காஞ்சிக்கு செல்லச் சொல்கிறார். காஞ்சிக்கு செல்கையில் அம்மை இதுகாரும் தவமிருந்த பஞ்சாக்னியை அணைக்காமல் சென்றதால் மாங்காடும் சுற்று பிரதேசங்களும் வெம்மையால் வறண்டன. இந்நிலை நெடுங்காலம் நீடித்தது. ஜகத்குரு ஆதிசங்கரர் தேசாந்திரம் செல்லும் சமயம் மாங்காட்டு வெம்மை நிலை அறிந்து அஷ்டகந்தம் என்னும் 8 மூலிகைகளாலான ஸ்ரீ அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரத்தை அம்மை தவமிருந்த இடத்தில் பிரதிஷ்டை செய்ய வெக்கை தணிந்து மக்கள் சுபிட்சம் பெற்றனர். காமாட்சி அம்மனின் உற்சவ மூர்த்தம். இடப்புறம் சரஸ்வதியும் வலப்புறம் லக்ஷ்மியுமான முப்பெரும் தேவியரும் ஒரு சேர அருள்பாலிக்கும் கோலம்.
சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே, பொங்கரி மாவினி பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே, எங்குலம் தழைத்திட எழில் வடிவுடனே எழுந்தனல் துர்க்கையளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தன தன தந்தன தவில் ஒளி முழங்கிட தன்மணி நீ வருவாய். கண கண கங்கண கதிர் ஒளி வீசிட கண்மணி நீ வருவாய். பண பண பம்பன பறையொலி கூவிட பன்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி, துக்க நிவாரணி காமாட்சி.
மாங்காடு ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோயில் சென்னையிலிருந்து பூந்தமல்லி செல்லும் வழியில் இருக்கிறது. நடை திறப்பு.